நீங்க 99 வயசு வரைக்கும் எப்படி ஆரோக்கியமா வாழலாங்கிறத நீங்க என்னுடைய ஆபீஸுக்கு வாங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அப்புறம் 100வது வயசு நீங்க கொண்டாடலாம் அப்படின்ட்டு நான் 99 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா எப்படி இருக்கிறதுன்றத பத்தி அவர் எனக்கு பாடம் நடத்தினாரு. எனக்கு மட்டுமே கிடையாது, உலகம் பூரா இருக்கிற அவருடைய நண்பர்கள் எல்லாருக்குமே அவர் குடிக்கிற நீர் வந்து சாதாரண நீர் இல்லை, நன்னீர்னு ஒரு நல்ல நீர் குடிப்பாரு. உப்புல இருந்து சக்கரை வரைக்கும் அவர் பயன்படுத்துறது இது எல்லாமே ரொம்ப ஆரோக்கியத்துக்கு அவசியமான என்ன உண்டோ அது பூரா செய்வாரு. அவருடைய தலைமுடி பாத்தீங்கன்னா இன்னும் அப்படியே கருகருன்னு இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயம் அதுவா இருக்கும். இன்னும் தலைமுடி அப்படியே இருக்குங்களேங்க. இப்படிலாம் நாங்க வந்து சினிமாவை பத்தி பேசுறதை விட ஆரோக்கியத்தை பத்தி தான் பேசுவோம். அந்த மாதிரி ஒரு மனிதர் சட்டுன்னு இந்த மாதிரியான ஒரு முடிவுங்கிறது சகிச்சுக்க முடியல, தாங்க முடியல, கஷ்டமா இருக்கு. அவருக்கு வந்து சினிமாவை பத்தி எல்லாமே தெரியும். ஸ்கிரீன் பிளே எப்படி பண்ணணுங்கிறது பாக்யராஜ் சார் தான் அதுல மிகப்பெரிய ஆளு. ஆனா பாக்யராஜ் சாரே ரொம்ப ஆச்சரியப்படுவாரு, உங்களுக்கு இவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு. நான் கேட்பேன், நீங்க ஏன் வந்து டைரக்ட் பண்ணலன்ட்டு. கமல் சாரை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுங்கிறது எனக்கு ஆசை அப்படின்னுவாரு. நான் சொல்லுவேன், ஒரு நடிகனை வச்சு ஒரு படம் எடுக்கலாம், ஆனா நீங்க சினிமாவை வச்சே ஒரு சினிமா எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது ரொம்ப பெரிய விஷயங்க அது அப்படிலாம் நாங்க ரொம்ப சகஜமா சந்தோஷமா காமெடியா தான் நாங்க பேசிட்டு இருப்போம். அவருடைய மகனுக்கு கூட அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட் வச்சிருக்காங்கன்னு இப்பதான் அவருடைய மகன் சொன்னாரு. அப்ப எவ்வளவு கனவுகளோட இருக்கிற ஒரு தகப்பன் அவருடைய இந்த முடிவு வந்து அந்த குடும்பத்தை வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்கு ஆளாக்கி இருக்கும். அந்த குடும்பம் அமைதியாகிறதுக்கும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும் என்னுடைய வருத்தத்தை மட்டுமே நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அவரை ஒரு 50 ஆண்டுகளாக தெரியும். அப்போ அவர் ஆசிரியராக இருந்தார், நான் மாணவனாக இருந்தேன். அவர் வேறு பள்ளி, நான் படித்தது வேறு பள்ளி. ஆனால் நாங்கள் எல்லாரும் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவருடைய மாமா அணைக்காடு விக்டர் அப்படின்னு, அவங்க எங்கள் அப்பா எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுப்பாங்க. அப்போ அந்த வயசுல இருந்து எனக்கு அண்ணனை தெரியும். எங்களுக்கு வந்து அவர் ஒரு என்சைக்ளோபீடியாவாக இருந்தார். அவர் ஒரு பெரிய ஒரு புத்தகமாக இருந்தார். எங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும், எந்த சப்ஜெக்ட்ல சந்தேகம் வந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி உடனே கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து ஒரு அனைத்து விஷயங்கள்லையும் அவர் மாஸ்டராக இருந்தார். சரித்திரமாகட்டும், புவியியல் அமைப்பாகட்டும், ஜோசியமாகட்டும், நடிப்பாகட்டும், ஆங்கில படங்கள்ல எந்த படத்துல வந்து யாரு எந்த கேரக்டர் அப்படின்றது ஒரு டவுட் வந்தா கூட அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா Within no second no minute அவர் உடனே சொல்லுவார். இந்த படத்தில் வந்து ஒரு தடவை வந்து கடல் ஒரு கேரக்டர் இருந்தாமா ஜான்ரிக்னு ஒரு படம், ரித்விக் கட்டாவோட படம், உடனே சொன்னார் அதை. அந்த மாதிரி வந்து ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்களுக்கு. இந்த இப்போ இந்த இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறமா வந்து எல்லாம் ஒரு பெரிய பிரைட் ஃபியூச்சர் வரும். அதே மாதிரி எந்த படம் பார்த்தாலும் உடனே ஃபோன் பண்ணி பாராட்டுறது. ரொம்ப நல்ல மனிதர், மிகச்சிறந்த அறிவாளி, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை பற்றி பேசக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். இன்னைக்கு அவர் அமரராகிவிட்டார். அவருடைய குடும்பத்திற்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நாம் வந்து ஒரு ஆறுதல் சொல்றதுன்றது என்ன, நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்கும். அவருடைய ஆன்மா இறைவன் நிழலில் இளைப்பாறட்டும் அப்படின்னு நம்ம வேண்டிக்க தான் வேண்டும். அவருடைய ஆசீர்வாதம் எப்பவும் நமக்கு வேண்டும். அவர் ஆன்மாவாக இருந்தாலும் நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவருக்கு விடை கொடுத்து அனுப்புவோம், வேதனையோடு விடை கொடுத்து அனுப்புவோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிறேன்.
எல்லா விஷயத்திலுமே, அதாவது சினிமா மட்டுமில்லை, எழுத்து விஷயங்கள் மட்டுமில்லை, கவிதை மட்டுமில்லை, நாடகம் மட்டுமில்லை, எல்லா விஷயத்திலும் உலகத்துல அத்தனை விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மாமனிதன் சொல்லலாம். எத்தனையோ புக்குகள் எழுதியிருக்காரு அவர். மாமா சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர் நடிப்பையும் அந்த படம் பார்த்த உடனே ஃபோன் பண்ணி பாராட்டக்கூடியது. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து பத்திரிகை வச்சுட்டா யாராக இருந்தாலும் பத்திரிகை கொடுத்துட்டோம்னா உடனே வந்து அட்டன் பண்ணுவார். எந்த விசேஷங்களா இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர், எல்லாரையும் பாராட்டக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவர். எப்படி இது மிகப்பெரிய இழப்பு தான். அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிக்கிறேன். ஏன்னா மாமா சொன்ன மாதிரி நமக்கு நம்மளே தான் ஆறுதல் சொல்லிக்கணும். ஆனால் எப்பவும் அவர் எழுத்தும் சரி, அவர் நடிப்பும் சரி, எப்பவும் மக்கள் மனசுல இருக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
நடிகர் ராஜேஷ் அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக திரைக்களத்தில் குணச்சித்திர நடிகர் என்கிற பெரும் புகழை பெற்றவர். திரைக்கலைஞர்களில் குறிப்பிடத்தக்க இடதுசாரி சிந்தனையாளர் நடிகர் ராஜேஷ் அவர்கள். மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் ஆகிய கொள்கைகளில் ஈடுபாடு உள்ளவர். அந்த கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் திரைக்களத்திலும் செயலாற்றியவர். அண்மை காலமாக அவர் யூடியூப் சேனல்களில் உடல் நலம் குறித்த விழிப்புணர்வு கருத்துக்களை வெகுவாக பரப்பிக் கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் நெருக்கமானவர், என் மீது அளவு கடந்த பற்றுதலை கொண்டவர். அவ்வப்போது எனது அலுவலகம் தேடி வந்து எனக்கு அறிவுரைகளை வழங்கியவர், உடல்நலத்தை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து. அத்துடன் குடிநீர் தொடர்பான விழிப்புணர்வும் அவரிடத்திலே மேலோங்கி இருந்தது. அந்த குடிநீரையும் எனக்கு அவர் அறிமுகப்படுத்தினார். அவ்வப்போது தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னுடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பதோடு அரசியலுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். நான் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் நூலை அவரே வந்து வாங்கிச் சென்று படித்தார், பாராட்டியிருக்கிறார். அப்படி எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர், இடதுசாரி அரசியலோடு ஈடுபாடு கொண்டவர் இன்று நம்மிடையே இல்லை என்பது மிகுந்த துயரம் அளிக்கிறது. அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. தமிழ் திரைக்களத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே நேர்ந்த ஒரு பேரிழப்பு. அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினருக்கும் திரை உலகத்தை சார்ந்த தோழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தையும் செலுத்துகிறோம்.
அண்ணன் Rajesh அவர்கள் எங்களுடைய கேப்டனுடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். எங்களுடைய அனைத்து படங்களிலும் அவர் வந்து ஒரு கதாபாத்திரத்தை கண்டிப்பாக இருப்பார். அவர் எல்லா படத்திலுமே சண்முக பாண்டி நடித்த சகாப்தம் படத்திலையும் ஒரு கேரக்டர் பண்ணார். அவர் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு திருமண நிகழ்ச்சியில் நான் வந்து கடைசியாக பார்த்தோம். அவரை ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ பேசும்போது கேப்டனை பற்றி நிறைய நினைவுகளை வந்து என்கிட்ட பகிர்ந்து கொண்டார். அப்போ வந்து உடல் எப்படி வச்சுக்கணும், ஹெல்த் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் பேசினார். எப்பவுமே அவர் வந்து எப்போ பார்க்கும்போது ஹெல்த்தை பற்றி அதிகமாக அவர் முக்கியத்துவம் கொடுப்பார். அவர் அவருடைய ஹெல்த் பார்த்து இன்னைக்கு வந்து அவர் இன்னைக்கு இறந்துருக்காரு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தேமுதிக சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க என்ன பேசுறியா?
ஏ அமுக்காங்க, ஏன் அமுக்காயப்பா, அப்படியும்பா, ஃப்ரெண்டுப்பா, நண்பர்ப்பா. ஆ விடுங்கப்பா. ஆ ரெடி. இன்னும் வரவா? ஆ இது ஓகேயா? ரெடியா? ஆ ஆன் பண்ணுங்க. ஆ ஓகேயா? அதான் வணக்கம். வணக்கம். என் பேர் சிட்டிசன் மணி, காமெடி ஆர்ட்ஸ் வடிவேல் குரூப்பு. அதான் வணக்கம் எல்லா நீர்பர் அனைவருக்கும். நான் காமெடி நடிகர் சிட்டிசன் மணி, வடிவேல் கூட நிறைய படம் நடிச்சிருக்கிறேன். டைரக்டரு 2 படம் பண்ணி இப்போ ஒரு படம் நடிச்சிருக்கேன், இப்போ ஒரு படம் எடுத்திருக்கேன். அவர் சார் கூட நிறைய சீரியல் நடிச்சிருக்கிறேன். ரொம்ப தங்கமான குணம். எதா இருந்தாலும் அழகா பேசுவார், கருத்து சொல்லுவார். நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் நிறைய இருக்கு. நான் காலைல நியூஸ் காலைல பார்க்க எதுவுமே தெரியல. 10:30 மணிக்கு அது இந்த விஷயம் கேட்டு எனக்கே கையெல்லாம் பேசக்கூட முடியலைங்க என்னால். அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு உள்ள நமக்கு கிடைக்கலங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்கு. நான் என் படத்துக்கு டேட்டு கேட்டேன். 1 மணி நம்பரை நோட் பண்ணிக்க, மெசேஜ் பண்ண, கண்டிப்பாக நான் வாரம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அது கேட்டமே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகி போச்சு. அங்கிருந்து ஓடியாரேன். அசுர மனிதன் படம் டைரக்டர் நான். ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு தமிழ் சினிமாவுக்கு பெரிய பெரிய இழப்பு. தமிழ் சினிமாவுக்கு Rajesh சார் வந்து எத்தனையோ படம் ஹீரோ பண்ணவர், எத்தனையோ 2 படம் ஹீரோ பண்ணவர். அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் உலகத்தில் பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு தங்கமான குணம், நல்ல மனுஷன். இவர் இழந்தது வந்து இவர் சொந்தக்காரங்களுக்கு கிடையாது, சினிமாவுக்கு பெரிய பேரிழப்பு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த விஷயத்தை கேட்டு என்னால பேசக்கூட முடியல. வந்து இப்ப வந்து பார்த்தேன், அப்படியே சிலை மாதிரி அப்படியே இருக்கிறாரு. நான் ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
எனக்கு மத்தியானம் தான் நியூஸ் வந்துச்சு. முதல்ல நம்ப முடியல. அப்பேற்பட்ட ஒரு மனுஷன். என்னோட ரெண்டாவது மூணாவது படத்துலேருந்து எனக்கு அவரோட பழக்கம். அண்ட் சமீபம் வரைக்கும் நான் அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். அதாவது ரோஜாங்கிற ஒரு தொடரில் ஒரு 4-5 வருஷம் கண்டினியூஸ்லி. அவரை பற்றி நான் என்ன சொல்கிறது இந்த இடத்துல, அவர் ஒரு சினிமா பல்கலைக்கழகம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் அவர் ஹெல்த் மேலே ரொம்ப கான்சியஸாக இருந்தார்.
ஹெல்த் மேல ரொம்ப கான்சியஸா இருந்தாரு. எல்லா விதத்துலயும் பர்ஃபெக்டா இருப்பாரு. நீங்க அவரோட நடை பாருங்க, அவரோட வந்து அறிவை பாருங்க, அவரோட வந்து ஃபேஸ் ஆகட்டும், அவரோட எல்லாத்துலயும் ரொம்ப வந்து கவனம் கொடுக்கறவர். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு. என் வீட்டுக்கு வருவார், என்னை நிறைய கூப்பிடுவாரு. ஆனால் கொஞ்ச நாளாக நான் வர முடியல. பேசுவார் அடிக்கடி. இதை ரியலி ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு சினிமா பற்றி என்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்கலாம். நன்றி.